Ramanathapuram தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட நவாஸ்கனி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தாக்கல் செய்த வழக்கில் தேர்தல் ஆணையம் மற்றும் எம்பி நவாஸ்கனி ஆகியோர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ்கனி தன்னை எதிர்த்து சுயேட்சையாக போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தை விட ஒரு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றியடைந்தார். ஆனால் நவாஸ்கனி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து பன்னீர்செல்வம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் வழக்கை தாக்கல் செய்திருந்தார். அதில் நவாஸ்கனி தனது வேட்பு மனுவில் உண்மை தகவல்களை மறைத்துள்ளதாகவும் ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி சி வி கார்த்திகேயன் முன் விசாரணைக்கு வந்தபோது ஓ பி எஸ் தாக்கல் செய்த தேர்தல் வழக்குக்கு பதிலளிக்கும்படி எம்பி நவாஸ்கனி மற்றும் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை நவம்பர் ஐந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.